Hello friends, welcome to Easy Quick samayal. இன்றைக்கி ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம். நான் இதுக்கு வச்ச பேர் ரைஸ் கேக்கு. கேரளாவில் இதுக்கு பேர் vattayappam சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக சாஃப்டாக இருக்கும் இது. நீங்கள் எல்லோரும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் பவுலில் ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணி ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறட்டும். ஊறின பச்சரிசி நம்ம இப்போது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஒரு கப் துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த அரிசியோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம வீட்டில் வடிகட்டின சாதம் இருக்கு இல்லையா, அது ஒரு கப் எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். அரை கப் சுகர் எடுத்திருக்கேன். நான் அரை கப்பிலும் கம்மியாக தான் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டனா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து அது இனிப்பு பேலன்ஸ் பண்ணுறதுக்காக உப்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்செடுத்த மாவு இது மாதிரி பாத்திரத்தில் ஆக்கி ஒரு 6 மணி நேரம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இதுக்கு பதிலாக நீங்கள் 1 ஸ்பூன் ஈஸ்ட்டு சேர்த்தா ஒரு 1 ஹவர் கழித்து நீங்கள் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். நான் 6 மணி நேரம் புளிக்க வச்சுருக்கேன். நல்லா புளிச்சு வந்திருக்கு இப்போது மாவு. இந்த மாவு ஸ்டீம் பண்ணுறதுக்காக எடுத்துக்கணும். தட்டோ இல்லை பிளேட்டோ அதில் வந்து நம்ம கொஞ்சம் நெய் தடவி இந்த மாவு ஊற்றி வச்சுக்கலாம். இது ஒரு மூடி போட்டு நம்ம ஸ்டீமரில் வைக்கணும். அதுக்கு பதிலாக நான் இன்றைக்கி அலுமினியம் ஃபாயில் எடுத்திருக்கேன். இந்த பேப்பர் நல்லா கவர் பண்ணி ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு ஆஃப் குக் ஆகும்போது நம்ம வேணும்னா நட்ஸ் சேர்த்துக்கலாம். இது தேவையே கிடையாது நட்ஸு, நான் சும்மா டெக்கரேஷனுக்காக வச்சுருக்கேன். இது சும்மாவே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் கொஞ்சம் ட்ரை கிரேப்ஸ் வச்சுருக்கேன், கொஞ்சம் கேஷ்யூ நட் வச்சுருக்கேன். உங்களோட விருப்பம்தான், தேவைப்பட்டால் வச்சுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்னா விட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
மறுபடியும் இதை மூடி போட்டு நல்லா மூடி வைக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். நல்லாவே குக் ஆகிடுச்சு இந்த ரைஸ் கேக்கு. இப்போது இது ஒரு 1 ஹவர் வெளியில் வைக்கலாம். நல்லா சூடாறின பிறகு நம்ம ஒரு தட்டு விட்டு இப்படி திருப்பி எடுத்தாலே ஈஸியாக வந்துடும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது வெந்தது. டேஸ்டியாகவும் அல்டிமேட்டாக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நம்மளோட ரைஸ் கேக்கு ரெடி ஆகிடுச்சு. ஹாப்பியாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.